நமச்சிவாயம். ஜெய் வராகி. அன்பு பக்தர்களே, பணம் வரும் யோகம். பொதுவாக நம்முடைய வாராகி டிவியில் தமிழ் மாதம் இங்கிலீஷ் மாதம் ரெண்டும் போட்டுட்ருக்கோம். டிசம்பர் மாத ராசி பலன் தான் போடலாம் அப்படின்னு அடுத்து அதுதான் போடணும். ஆனாலுமே கூட அதை விட ஒரு சிறப்பு நடுவில் ஒரு யோகம் ஏற்படுது. என்னன்னு கேட்டிங்கன்னா, குரு உச்சமடைந்து எப்போ இந்த டிசம்பர் மாதத்தில் ஒரு நல்ல யோகம் அமையுது. சுப ஸ்தானங்களில் குருவை சுற்றி ஒரு சர்க்கிள் கிரியேட் ஆகுது. குருவை சுற்றி ஒரு சர்க்கிள் கிரியேட் ஆகுது. எப்படி? குரு உச்சம் அடைகிறார், செவ்வாய் ஆட்சி பலம் பெறுகிறார் சொந்த வீட்டில். அந்த செவ்வாயோடு சூரியன் சேர்ந்து கொள்கிறார், சுக்கிரன் சேர்கிறார். அப்போ இந்த செவ்வாய், சூரியன், சுக்கிரன் இவர்களோடு திரிகோணத்தில் குருவும் சனியும் இணைகிறார்கள். இது வந்து ஒரு மிகப்பெரிய தன யோகம், ஒரு மகாலட்சுமி யோகம். அதெல்லாம் கூட நம்ம அழைச்சிருவோம், எல்லாத்தையும் ரப்பர் வச்சு அழைச்சிருவோம். நம்ம வந்து ஆசை வார்த்தையே வேண்டாம். பணம் வரும் யோகம் இல்லை பணம் தரும் கிரக அமைப்பு, இது ரெண்டும் ஏதாவது ஒன்று வச்சுப்போம். ஏன்னா குருவை நோக்கித்தான் பணம் வரும். குரு பார்த்தா மட்டும்தான் பணம் வரும். குரு பார்க்காம பணம் வராது. நல்லா தெரிஞ்சுக்கணும். சுக்கிர தசையே நடந்தாலும் சரிதான், தனாதிபதி தசை, குரு இல்லாமல், இந்த குரு இல்லாமல் அந்த குரு இல்லாமல் பணம் வராது. யாராவது ஒருத்தர் வழி காமிக்கணும். இவனுக்கு பத்து ரூபா கொடுப்பா, அவன் கஷ்டப்படுறான் அப்படின்னு உங்களுக்கு ரெக்கமெண்டடாக நாம் போய் சாமிகிட்ட சொல்லணும். அப்படி இல்லைன்னா உங்களுடைய குருநாதர் அவர் பார்க்கணும். அப்படி இல்லைனாக்கா தட்சிணாமூர்த்தியாக இருக்கக்கூடிய குரு பார்க்கணும். எப்பொழுதுமே குரு பகவான் ஒரு யோகத்தின் அடையாளம், சுபத்துவத்தின் அடையாளம், உச்சம் பெற்ற சுபத்துவத்தின் அடையாளம். நூறு சதவீதம் இல்லை, ஆயிரம் மடங்கு நன்மையின் அடையாளம் குரு. அவ்வளோதான். எதெல்லாம் நல்லதோ அந்த நல்லதுக்கு ஒரு ரெண்டாயிரம் மடங்கு போடுங்களேன், அதனுடைய அடையாளம் ஒரே ஒரு குரு. அப்போ அந்த குரு பகவான் உச்சம் பெற்று ஒரு வக்ரகதியில் நிவர்த்தி ஆகிறார், அதெல்லாம் நமக்கு வேணாம். உச்சம் பெற்ற குரு, அந்த குருவுக்கு திரிகோணத்தில் செவ்வாய் சுக்கிரன், அந்த குருவுக்கு திரிகோணத்தில் சனி பகவான். அப்போ அந்த சனி குரு பார்த்துக்கிட்டாலே அது மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வர யோகம். சனியும் குருவும் பார்த்துக்கிட்டாலே அது ஒரு கோடீஸ்வர யோகம்தான், இல்லைன்னு சொல்ல முடியும். நம்ம எத்தனையோ ஜாதகத்தில் நான் என்னால் அதை ப்ரூவ் பண்ண முடியும்.
ரொம்ப அடிப்படையாக ஆரம்பத்தில் ஒரு வாழ்க்கையை ஆரம்பி ஜீரோலேருந்து ஆரம்பிப்பாங்க. கட்டிக்க துணி இல்லாமல் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருந்த குடும்பமாக இருக்கும். இந்த சனி குரு தொடர்பு பின்னாளில் ஒரு நாற்பது வருஷம் கழித்து நாற்பது வயசுலேருந்து அவரை நல்லா கோடீஸ்வரன் ரெண்டு மூணு வீடு வாங்கி வச்சிருவோம். மெட்ராஸில் இன்றைக்கி ஒரு ரெண்டு வீடு இருந்தாலே அவன் கோடீஸ்வரன் தானே, உண்மை தானே? அதை போல் இந்த சனி குரு தொடர்பு ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் அவனை கோடீஸ்வரனாக ஆக்கியே தீரும். இதெல்லாம் எழுதப்படாத விதி. நடந் நன்மை நடந்தே தீரும். அப்போது குரு சனி தொடர்பு ஒரு யோகம், கோடீஸ்வர யோகம். இன்னொன்று குரு சுக்கிரன் குரு செவ்வாய் மங்கள மகாலட்சுமி யோகம். இதோட கூட இருந்து தலைமை பொறுப்பில் நிர்வாகம் செய்யறதுக்கு கொடுக்குற காசை ஒழுங்காக செலவு பண்ணுறதுக்கு சூரியன் சாட்சி. குடும்ப தலைவர் அப்பா அப்பா தான் டே இந்த காசை வீண் பண்ணக்கூடாது, சாமி கொடுக்குற ஒழுங்காக செலவு பண்ணணும் சொல்கிறதுக்கு சூரியன். வாருங்கள் அன்பர்களே, இந்த மகாலட்சுமி யோகம் குரு யோகம் யார் யாருக்கு நல்லது நடக்க போகுது, எப்படி பணம் வரும் பார்த்துடலாம். அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, அற்புதமான கால நேரம். நான் சொன்னேன் தனயோகம் வரப்போது, மகாலட்சுமி மங்கள மகாலட்சுமி யோகம். இதெல்லாம் சாமி பதிவே புதுசாக இருக்குது. பணம் யாருக்கு வரும், பணங்காசு யாருக்கு வரும்? அப்போது இதுவே ஒரு வித்தியாசமான கேள்வியாக இருக்கே. இந்த மாதிரி ஒரு பதிவுனா அதனால தான் சாமி நான் பார்க்க ஆரம்பித்தேன். விருச்சக ராசி அன்பர்களே, யாருடைய ஜாதகத்திலெல்லாம் இந்த செவ்வாய் சுக்கிரன் சேர்ந்திருக்கோ அவங்களுக்கெல்லாம் நிச்சயமாக பணங்காசு கஷ்டம் வராது. இதை எழுதி வச்சுக்கோங்க. உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். ஒரு குறிப்பிட்ட காலமரம் முப்பது வயசு நாற்பது வயசு வரலாம் கொஞ்சம் கஷ்டம் இருக்கும். இல்லைன்னா முன்யோகம் பின்யோகம்னு சொல்லுவாங்க. ஆனால் நாற்பது வயசு வரலாம் சூப்பராக இருந்திருப்பார், நாற்பது வயசுக்கு மேலே கஷ்டப்படுவாங்க. இல்லைனா நாற்பது வயசு வரலாம் கஷ்டப்பட்டுட்டு நாற்பது வயசுக்கு மேலே கொடி கட்டி பறப்பாங்க. யாருடைய ஜாதகத்தில் எல்லாம் செவ்வாய் சூரியன் சேர்ந்திருக்கோ இல்லை சூரியன் சுக்கிரன் சேர்ந்திருக்கோ நல்ல பதவி, கவர்மெண்ட் போஸ்டிங்கு, அரசு அதிகாரம், அதிகாரம் உள்ள பொறுப்பில் போய் உட்காருவாங்க. நம்ம எத்தனையோ இந்த சூரியன் செவ்வாய் பார்க்குறோம். பெரிய பெரிய அரசு அதிகாரிகள், பெரிய பெரிய இப்போ கூட நம்ம மதுரையில் பொதுப்பணித்துறையில் ஒரு உயர்ந்த பொறுப்பில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரி நம்ம இடத்துல ஒரு பெரிய சட்ட சிக்கல், துறை ரீதியான நடவடிக்கை, அதுக்காக நம்மகிட்ட வந்தாங்க. அவங்க வந்து அவங்க ஜெயிச்சு, சாமி நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ நான் அந்த வீட்டம்மா சொல்லிட்டாங்க, சாமி நீங்கள் இவ்வளோ இவ்வளோ பெரிய பிரச்சனையை அழகாக முடிச்சு கொடுத்தீங்க, நான் எதிர்பார்க்க எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொன்னேன், சாமி நீங்கள் அவருக்கு சாமிக்கு தான் நீங்கள் கூப்பிடணும், சாமி தான் நீங்கள் பேசணும், அவ்வளோ நம்பிக்கை வச்சு சொன்ன சாமி அழகாக கரெக்டாக பண்ணி கொடுத்தீங்க. ஒரு பெரிய சட்ட சிக்கல். அப்போது அதை போல் நம்ம நான் ஒரு வாட்டி அது நல்லது நடந்துடுத்துனா நம்மளை மீறி எங்கேயும் வெளியில் போக மாட்டாங்க. கடைசி வரலும் நம்மளோட தொடர்புலேயே இருப்பாங்க. நீங்கள் மதுரைக்கு வரும்போது வாங்க சாமி, நீங்கள் எங்கே போனாலும் சொல்லுங்கள் சாமி, நான் உங்களுக்கு தேவையான வசதிகளை செய்து தர சொல்கிறேன். நம்ம ஃபேமிலி மாதிரி இப்போ பழக ஆரம்பிச்சிட்டாங்க, ஒரு குடும்பமாக பழக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போது துலாம் ராசி அன்பர்களே, இந்த பணயோகம் தனயோகம் உங்கள் ராசிக்கு இரண்டாவது வீட்டில் அந்த செவ்வாய் சுக்கிரன் செவ்வாய் சூரியன். ஆனால் இவங்களுக்கு என்ன பழக்கம்னா மன வாழ்க்கை சிறப்பாக இருக்காது. பணங்காசு வந்துடும், வருமானம் வந்துடும், வருமானம் சிறப்பானதாக ஆகிடும். ஆனால் என்ன வராதுங்க, திருமண வாழ்க்கை ஒன்று ரெண்டு திருமணமாக இருக்கும், இல்லை ஒன்று நேரடியாக இன்னொன்று மறைமுகமாக இருக்கும், இல்லை ஒரு சில ரகசியங்கள் இருக்கும், இல்லைனா சுகபோகம் குறைஞ்சிருக்கும். அவருடைய அவர் ஒரு இடமா இவங்க ஒரு இடமா இருக்கலாம். மன வாழ்க்கை இவங்களுக்கு சரியாக இருக்குது. அந்த சூரியன் செவ்வாய், செவ்வாய் சுக்கிரன், சூரியன் சுக்கிரன் இந்த மாதிரி ஜாதகத்தில் அமைப்பு இருந்தால் அரசு அதிகாரம், படைபலம், பணபலம், பதவி, பட்டம், அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் கிடைச்சிரும். மன வாழ்க்கை பாதிக்கப்பட்டுடும். இதெல்லாம் ஜோதிட ரகசியங்கள். அப்போ துலாம் ராசி அன்பர்களே, இதை போல் இந்த உங்கள் ராசிக்கு இரண்டாவது வீட்டில் தான் அந்த சூரியன் செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை ஏற்படுகிறது. பத்தாவது வீட்டில் குரு பகவான் உச்சம். ராசிக்கு ஆறாம் வீட்டில் சனி பகவான் மறைவு. இந்த ஆறு பத்துங்கிறது அசுபஸ்தானம். குரு உச்சமடைஞ்சு பிரயோஜனம் இல்லை. காரணம் பத்தாம் இடத்துல கர்மஸ்தானத்தில் இருந்தார். ஆறில் இருக்கக்கூடிய சனியோடு தொடர்பை ஏற்படுத்தி கொள்கிறார். அப்போது ஒரு ரகசியத்தை சொல்கிறேன் துலாம் ராசி என்பர்களே, யாருடைய உங்களுடைய ஜாதகத்தில் எல்லாம் இந்த சனியும் குருவும் கெட்டு போயிருந்தாங்கன்னா இந்த பணயோகம் தனயோகம் உங்களுக்கு வேலை செய்யும். உங்கள் ஜாதகத்தில் சனியும் குருவும் சிறப்பான அம்சத்தில் இருந்தால் அவங்களுக்கு அது ஆக்டிவேட் ஆகாது. அதே சமயத்தில் துலாம் ராசி என்பர்களே, இதை கண்டுபிடிக்கிறது எப்படின்னு சொல்லித்தரேன். உங்கள் ராசிக்கு இரண்டாவது வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் சுக்கிரன் சூரியன் சேர்க்கை என்பது அற்புதமான ஒரு, அதாவது மெயினாக வருமானம், தொழில், மன வாழ்க்கையை விட்டுடுங்க. இப்போ நம்ம பேசுறது பூரா பணங்க பணத்தை பற்றி தான் நம்ம பேசுகிறோம்.
மெயினாக பணத்தை பற்றி தான் நாம் பேசுகிறோம். அப்போது தொழில் சிறப்பாக இருக்கும். செய்யக்கூடிய கம்பெனி ஆகட்டும் இல்லை ஃபேக்ட்ரி ஆகட்டும், அதில் ரன் பண்ணுறதுல ஏதேனும் ப்ராப்ளம் இருந்தாலும் சரி தான், பிளாக் மேஜிக் சம்மந்தப்பட்டது, இடதோஷங்கள், வாஸ்து தோஷங்கள், அல்லது கம்பெனி ஏதோ ஒரு சில பிரச்சனைகள், இடத்துல இருக்கக்கூடிய பூமி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், டெவலப்மெண்ட்டு, சி இந்த மாதிரி எல்லாம் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் எனதருமை துலாம் ராசி அன்பர்களே, அதெல்லாம் இந்த கிரக சேர்க்கையால் உங்களுக்கு சரியாகும். அப்போ இந்த மகாலட்சுமி யோகம், பணம் வரும் யோகம் அல்லது பணம் தரும் யோகம், டிசம்பரில் பணம் வரும் யோகம் துலாம் ராசிக்கு அறுபது சதவிகிதம் உண்டு. என்ன சாமி அறுபது பர்சன்ட் சொல்லிட்டீங்க, மிதுனத்துக்கெல்லாம் தொண்ணூறு சொன்னீங்களே சாமி. ஐயா உங்களுக்கு அறுபது சதவிகிதமே போகும், அதுவே உங்கள் பிரச்சனையை நீங்கள் சார்ட் அவுட் பண்ண முடியும். சரி, அந்த அறுபது சதவிகிதம் அந்த பண வரவை நான் எப்படி எதிர்கொள்வது? எனக்கு வரணும் சாமி, நான் என்ன செய்யணும்? அந்த ரகசியம் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் தான் உள்ளது. அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு இந்த பணம் வரும் யோகத்தை அறிந்து அதுக்குரிய தேவையான வழிபாடுகள், பரிகாரங்கள், அதுக்கு என்ன மாதிரி வழிபாடு செய்யணும், என்ன மாதிரி பரிகாரம் செய்யணும் என்பதை அறிந்து பக்தியோடு செய்வீர், நம்பிக்கையோடு செய்வீர்களேயானால் வெற்றி உறுதி, பணங்காசுகள் வந்து சேரும் துலாம் ராசி அன்பர்களே.